சூனியம், கண் திஷ்டி, அக்கம்பக்கம் திஷ்டி, பொறாமை, கடன், வம்பு, வழக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பரிகாரம் சொல்ல போறேன். வித்தியாசமான பரிகாரம் இது. ஒவ்வொரு அமாவாசையில் நீங்கள் முறைப்படி செய்து இதை கடைபிடித்தால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு பூசணிக்காய் போய் இன்னைக்கே போய் கடையில் வாங்கிருங்க. இப்போ நீங்கள் லைவ்ல இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரு இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காலும் அவங்கள அனுப்பி முதல்ல பூசணிக்காய் வாங்க சொல்லுங்க. பூசணிக்காய் வாங்கி அதுக்கு மஞ்சள் சந்தனம் வச்சு பொட்டு வச்சு அந்த மேற்கு பத்தில மேலே ஒரு வட்டமாக ரவுண்டா நல்லா அருங்க. அறுத்து ஒரு குழி மாதிரி செஞ்சுக்காங்க. செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லா திரி போட்டு விளக்கேற்றி உங்கள் வீட்டு அறையில் நடுவில் வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வீட்டும். இப்போ நம்ம ஆறு மணிக்கு வச்சிங்கன்னா ஒரு ஏ எட்டு எட்டு மணிக்கு வச்சீங்கன்னா பத்து, ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அது விளக்கெஞ்சிட்டு தான் இருக்கும். அப்படியே கொண்டு போய் முச்சந்தி சொல்லுவாங்க. முச்சந்தி, மூன்று தெரு சந்திக்கிற இடம் முச்சந்தி. அங்கே போய் நீங்கள் அதை போட்டு உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம காலு கையும் கழுவி முகத்தை கழுவி வீட்டுக்கு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எப்படி செய்யணும்னா பூசணிக்காய் வாங்குங்க, சந்தன குங்குமம் வைங்க, அல்லது மஞ்சள் குங்குமம் வைங்க, ரவுண்டாக அருங்க, ஒரு குழி மாதிரி ஆயிரும். ஒரு நூறு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் கீழே போகாது, வடியாமல் ஊற்றுங்க, திரி போடுங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போதும் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வம், பெற்றவங்களை தாத்தா பாட்டியை வணங்கிட்டு தான் எண்ணெய் ஊற்றணும், விளக்கேற்றணும்.
இதை நீங்கள் ஒவ்வொரு மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முதல்ல கடன் பிரச்சனை தீரும், திஷ்டி விலகும், பொறாமை விலகும், உங்கள் வீட்டில் பில்லி சுனி இருந்தாலும் அதுவும் விலகிரும். இதை ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு அமாவாசை நீங்கள் கடைப்பிடித்து வந்தால் கண்டிப்பாக எந்த குழப்பம் இல்லாமல் உங்கள் குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்கும் என்பது என்னுடைய ஆசை.